Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அவல் மிக்சர். இது ரொம்ப கிறிஸ்பியாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இது வீட்டிலேயே இன்னைக்கு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ தீபாவளி டைம் வருது. இந்த மாதிரி நீங்கள் இப்போ செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இன்னைக்கு இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து 3 கப் அவல் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சல்லடை எடுத்திருக்கேன் நான் ஃப்ரை பண்ணிக்கிறதுக்கு. இதில் போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணீங்கன்னா டக்குன்னு எடுத்துடலாம். ஏன்னா அவல் டக்குன்னு ஃப்ரை ஆகிடும். இதில் எடுத்தீங்கன்னா கருகாம இருக்கும். அதனால நான் சல்லடை எடுத்திருக்கேன். இப்போ வந்து 1 கப் அவல் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விடுங்க. அவல் சீக்கிரமா ஃப்ரை ஆயிடும். அதனால இப்படி கலந்துட்டு நீங்க எடுக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும் இந்த மாதிரி சல்லடை வச்சுக்கிட்டீங்கன்னா. அவ்வளவுதான், இப்ப ரெடி ஆயிடுச்சு. இப்ப இதை எடுத்து நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பர்ல வச்சிடலாம். இப்ப இத ஒரு தட்டுல இந்த மாதிரி நீங்க டிஷ்யூ பேப்பர் போட்டு வைங்க. எக்ஸஸா உள்ள எண்ணெய் எல்லாம் இதுல வந்துரும். இப்ப அடுத்தது இதே மாதிரி இன்னொரு கப் அவளையும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்ப இன்னொரு கப்பு அவளையும் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஒரு ஸ்பூன் விட்டு கலந்து விடுங்க. சீக்கிரமா ஃப்ரை ஆயிடும். இப்ப இதே மாதிரி இதையும் இப்ப ஒரு தட்டுல வச்சிடலாம். இப்ப இதே மாதிரி எல்லாமே உங்களுக்கு ஃப்ரை பண்ணிட்டு நான் காமிக்கிறேன். இப்ப வந்து 1 கப்பு வேர்க்கடலைய எடுத்திருக்கேன். இப்ப அதையும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இதே கொஞ்சம் ஸ்பூனால இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. சீக்கிரமா ஃப்ரை ஆயிடும். இதுவும் கொஞ்சம் சிம்லே வச்சுக்கோங்க. இப்ப ஃப்ரை ஆயிடுச்சு. இப்ப இதையும் ஒரு தட்டுல எடுத்துக்கலாம். இப்ப பொட்டுக்கடலை ஒரு 1/4 கப்பு எடுத்திருக்கேன். அதையும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுவும் கொஞ்சம் லைட்டா ஃப்ரை ஆகணும். கொஞ்சம் பொன்னிறமா வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்ப இதுவும் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்ப இதையும் ஒரு தட்டுல எடுத்து வச்சிடலாம். முந்திரி ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். இப்ப இதையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனா வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. முந்திரி சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்டா இருக்கும். இப்ப ஃப்ரை ஆயிடுச்சு. இப்ப இதுவும் ஒரு தட்டுல எடுத்துக்கலாம். இப்ப கருவேப்பிலை ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். அதையும் இப்ப ஃப்ரை பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் தெரிக்கும், கொஞ்சம் கவனமா செய்யுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்ப கருவேப்பிலையும் ஃப்ரை பண்ணியாச்சு. கருவேப்பிலை வந்து சேர்த்தா ரொம்ப வாசனையா இருக்கும், மிக்சருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப இதுவும் ஒரு தட்டுல எடுத்து வச்சுக்கலாம். இப்ப இது எல்லாத்தையுமே இப்ப ஒன்னா சேர்த்துக்கலாம்.
இப்போ இதோடையே நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச கடலை சேர்த்துக்கலாம். அப்புறம் முந்திரியும் பொட்டுக்கடலையும் இதோடயே சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணி வச்ச கருவேப்பிலையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன் இதோட. இப்போ இதோடவே ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்க டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். உப்பு அப்புறம் அதிகம் ஆயிடுச்சுன்னா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. எனக்கு உப்புலாம் கரெக்டா இருக்கு. நான் டேஸ்ட் பார்த்துட்டேன். நீங்களும் டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுல்ல நம்ம மாத்திக்கலாம். அவல் மிக்சர் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா டேஸ்டாவும் கிறிஸ்பியாவும் இருக்குங்க. இது வந்து நீங்க வீட்லயே ரொம்ப சுலபமா செஞ்சு முடிச்சிடலாம். இப்ப தீபாவளி வருது, அந்த டயத்துல செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வீட்டுல மிக்சர் செஞ்சாலே ஒரு தனி ஸ்பெஷல் தாங்க அது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.